Karthigai Deepam serial நாளைக்கு ஒரு சூப்பரான பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐஸ்வர்யா வந்து சரி முகம் கழுவிட்டு வான்னு சொன்னோன்னா உள்ளே ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு வந்து ப்ரெஷ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு மூஞ்சியில் தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு இந்த பக்கமாக வராங்க. வர்றப்ப வந்து ஆனந்த் வந்து அந்த சோப்பை எடுத்து பார்த்துட்டு எதுக்காக வந்து இவ கையில் இங்கே வச்சுருக்கா, ஒரு வேளை மறந்துங்கிருந்து வச்சுருப்பாளோ, சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன ஃபேஸ் வாஷ் பண்ணியா அப்படின்னோடனே, இல்லைங்க ப்ரெஷ் மட்டும் தான் பண்ணிட்டு வந்தேன், டயர்டாக இருக்குது அப்படின்னோடனே, சரி வா நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து ஐஸ்வர்யா வந்து அழைச்சிட்டு வராங்க. அந்த அச்சு எடுத்து வச்சுருந்த சோப்பை எடுத்துகிட்டு வந்து பூரா வந்து சோப்பு பூரா கைக்கெல்லாம் போட்டுட்டு வந்து ஐஸ்வர்யாவுக்கு வந்து மூஞ்சிலெல்லாம் அப்பி விட்டுட்டு வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி விட்றாங்க. பண்ணி விட்டோன்னே சரி இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது பார்க்குறதுக்கு, வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அருண் போனாங்க. போனதுக்கப்புறம் ஐஸ்வர்யாவும் வந்தோடனே ரொம்ப பரவாயில்ல, நம்ம ஹஸ்பண்ட் வந்து நம்ம மேலே பாசம் வந்து அதிகமாக தான் இருக்குது, இப்போயாவது இந்த பாசம் வந்துச்சே அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. அப்புறமேட்டுக்கு வந்து போய் பா தலானி எடுத்து பார்க்குறாங்க. பார்த்தா சோப்பை காணோம். ஓ அங்கே போய் வேக வேகமாக ஓடி போய் பார்த்தா, அடப்பாவி மனுஷா பாசமாக இருக்கியே அப்படின்னு நினச்சி பார்த்தா நான் அச்சு எடுத்துருக்கிறது எல்லாத்தையும் வந்து அழைச்சிவிட்டியே, இப்படி எனக்கு இதுதான் பாசமாக இருந்ததுக்கான காரணமோ, ரைட்டு விடு, நமக்கு எதுவுமே கையில் வந்து ஆசைப்பட்டது நடக்கவே மாட்டேங்குது, க கை கெட்டினது முடியலையே, இப்படி கிடைக்காம போயிடுச்சே அப்படின்னு புலம்பிகிட்டு இருக்காங்க. கார்த்தி வந்து வெள்ளை கோட்டு போட்டிருக்காருல்ல, அவரை போய் வந்து அம்மா எப்படி இருக்காங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிகிட்டு இருக்கப்ப வந்து அதே என்ன சொன்னாரோ அதே இதை திரும்பவும் சொன்னோன்னே, சரி நாங்கள் வெளில போய் பார்க்குறோம், கேட்டு பார்க்குறோம் எல்லார்கிட்டையும் அப்படின்ட்டு வெளில வந்துடுறாங்க. வந்தோன்னே வந்து அருண்கிட்டையும் சரி இந்த பக்கம் ஆனந்த் வந்து சொல்கிறாங்க, எல்லா பிரச்சனையும் ரியாவை நான் அழைச்சிட்டு வந்ததுனால தானே அம்மாவுக்கு ஆயிடுச்சு அப்படின்னோடனே, ஆனால் தயவு செஞ்சு சொல்கிறேன் மறுபடியும் முதல்ல பேச வேணாம், எதுவாக இருந்தாலும் நான் பா அடுத்து என்ன நடக்க போகுதோ பார்த்துக்கலாம் அப்படின்னோடனே அருண் வந்து சொல்கிறாங்க, இன்னும் நாலஞ்சு பேர்கிட்ட ஒப்பீனியன் கேட்டால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் எடுத்துகிட்டு போய் கேட்கலான்ட்டு போகிறாங்க. போய் வந்து கரெக்டாக வந்து கார்த்தி வந்து பேசுகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போய் அவங்களும் கேட்குறாங்க. கேட்டப்போ எல்லாருமே மூணு பேரும் மூணு இடத்துல கேட்குறதும் ஒரே மாதிரி அச்சு பேசுகிறாம சொன்னதுனால என்னடா பண்ணுறது, டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்ட்டு கார்த்தி வந்து வருத்தத்தோட வெளியில் வந்து அவங்க மூணு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. சரி பார்ப்போம், அதுக்கப்புறம் வந்து கடவுள் விட்ட வழி தான் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரம்யா வராங்க. ரம்யா வந்துட்டு அந்த இடத்த வந்து பார்க்குறாங்க. அந்த ஒரு பெரிய குளத்துக்கிட்ட வந்து மலையெல்லாம் இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தோன்னா ஆ அருமையான லொக்கேஷனாக இருக்குது, இதுதான் வந்து தீபாவுக்கு வந்து நம்ம வந்து சரியான இடம், அவளுக்கு வந்து இந்த இடத்துக்கு ஆள் நடமாட்டமே கிடையாது, இங்கே வச்சு எல்லா விஷயங்களும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ம் சூப்பர், இப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக ஐடியா பண்ண ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னா எல்லாம் உங்ககிட்டேருந்து கற்றுக்கிட்டது தான் அப்படின்னு வந்து அவர் சொன்னோன்னே, சரி சரி ரொம்ப வந்து பெருமைப்படுத்திக்காத, இன்னும் வந்து தீபா வர வைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரி அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா அங்கேருந்தே வந்து ஃபோனை போட்டு பேசுகிறாங்க. இந்த மாதிரி வந்து நீ வந்து கிளம்பி வா, அவர்கிட்ட கேட்டு பர்மிஷன் வாங்கிட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப thanks ரீ அப்படின்னு சொல்கிறப்ப வர்றப்ப வந்து யாருக்கும் வீட்டில் வந்து ஃபோனை போட்டுட்டு வந்துடாத, வந்தேன்னா அவங்க பே பேசணும்னு நினைப்பாங்க, அத்தையை பார்க்கணுன்னு போவேன், கார்த்திக்கு தெரியும், அப்புறம் மொத்த குடும்பமும் தெரிஞ்சிடும், போக விட மாட்டாங்க பார்த்துக்க அப்படின்னோடனே சரி இப்போ நான் என்ன செய்யறதுன்னொன்னே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுன்னொன்னே சரின்னு ஃபோனை ரம்யா வந்து வச்சிடுறாங்க. எதுக்காக உன்னை ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணான்னு பார்த்தியா, நாளை பின்ன வந்து உன்னை வச்சு ஃபோனை வச்சு கண்டுபிடிச்சிட்டா நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தீபா ஃபோனை கோவிலில் சாமிக்கிட்ட வேண்டிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. அடுத்தது வந்து இந்த பக்கம் ரம்யா வந்து யோசிக்கிறாங்க, சரி அவளை வர வச்சாச்சு, அடுத்தது என்னங்கிறதெல்லாம் வந்து நாளைக்கு நம்ம பரிகாரத்துக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணி வச்சிரு அப்படின்னோடனே அதெல்லாம் ஆல்ரெடி ரெடி மேடம், பீப்பாலாம் இங்கே இருக்குது பாருங்கள் அப்படின்னோடனே பரவாயில்ல புத்திசாலித்தனமாக வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டுறாங்க. கரெக்டாக வந்து ரியா வந்து அந்த பென்ட்ரைவ் எடுத்துகிட்டு வந்ததை எடுத்து லேப்டாப்பில் போட்டு பார்த்துட்டு நல்ல வேளை அந்த வீடியோவை வந்து எடுத்தாச்சு, இனிமேல் எந்த சிக்கலும் இல்லை அப்படிங்கிறப்ப திரும்பி பார்த்துருக்கிறப்ப கரெக்டாக வந்து ராஜேஸ்வரி ஐஸ்வர்யாவோட அம்மா வந்து பார்த்துட்றாங்க. அடி பாவி, இவ்வளோ பெரிய விஷயத்தை செஞ்சுட்டு வந்துட்டு என்கிட்ட வந்து அவ்வளோத்தையும் வந்து சத்தம் போடாமல் வந்து பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா, இதெல்லாம் வந்து உனக்கு கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு கேட்டோன்னே, அடேங்கப்பா நியாயத்தை பற்றி யாரெல்லாம் பேசுகிறது, நான் இப்போயே பாரு, நான் வந்து ஃபோனை போட்டு வந்து அதிகாரி எல்லாருக்கும் தகவலை சொல்லி உன்னை உள்ளே தூக்கி வைக்கிறேன் அப்படின்னோடனே பரவாயில்ல எங்க உனக்கு நம்பர் தெரியுமா இல்லை நான் வேணா சொல்லட்டுமான்னு ரியா செம மாஸ் காட்டுறாங்க அந்த இடத்துல. உடனே என்ன என்னை பார்த்தா வந்து உனக்கு காமெடியாக தெரியுதா அப்படின்னு, பின்ன என்ன என்னமோ ரொம்ப தியாகி மாதிரி சொல்கிற, வந்தாங்கன்னா நீங்கையும் ஐஸ்வர்யாவும் சேர்ந்து தான் பண்ண சொன்னீங்கன்னு நான் சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன். அடிப்பாவி இது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா அப்படின்னு, பின்ன என்ன நீ என்னமோ தியாகி மாதிரி இதுக்கு முன்னாடி நீ உள்ளே போயிட்டு வந்தது தானே, அதெல்லாம் வேறு விஷயம், நீ உன்ன மாதிரி வந்து என் பொண்ணு வந்து அந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கா, உன்ன மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லாமா. என்னை நீ என்ன வேணாலும் பேசலாம், ஆனால் வந்து ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க, நான் வந்து சொன்னேன்னா நீங்கள் எல்லோரும் கஷ்டம், உனக்கு சொன்ன மாதிரியே அந்த வைரத்தை கொடுக்குறேன் பாருன்னு காட்டினோன்னா ஆசை காட்டி ஏமாத்துறாங்க, அதோட முடியுது.